எங்களுடைய நீதிமன்றத்தின் உள்ளே சென்று நீதிமன்றத்தில் குற்றவாளியாக காணப்பட்டவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடாத்தி அவர்களை கொல்லப்பட்டது. அர்ஜுனன் மகேந்திரன், அதாவது விசேடமாக மத்திய வங்கியினுடைய பிணை முறி மோசடியின் ஊடாக 1100 கோடி ரூபாய், ஒரு சதம் ரெண்டு சதம் அல்ல, மக்களுடைய பணம் சூறையாடப்பட்டது. இந்த போதைப் பொருள் வியாபாரிகளுக்கு பின்னால் பல வலைப்பின்னல்கள் இருக்கின்றது. அது முழு நாட்டு மக்களுக்கும் இன்றைக்கு எடுத்து சொல்ல வேண்டிய இது வந்து ஒரு இன்னைக்கு இருக்கின்ற இந்த அரசாங்கம் ஒன்று இருக்குமாக, அரச யந்திரம் ஒன்று இருக்குமாக இருந்தால் அதே அரச யந்திரம் போன்ற இன்னொரு பாதாள உலக அரச யந்திரம் ஒன்று இயங்கி இருக்கின்றது. நான் ஜீவன் தொண்டமான் அவர்களிடம் கேட்கின்றேன், கொஸ்லாந்தையில மீறி வெந்த அந்த மண் சரிவு ஏற்பட்டு எத்தனை வருஷம்? இவ்வளவு நாளாக நீங்கள் எங்கே இருந்தீங்க? மனோ கணேசன் கிட்ட கேட்குறேன், ராதா கிருஷ்ணன் கிட்ட கேட்குறேன், திகாம்பரங்கிட்ட கேட்குறேன். நீங்கள்லாம் படுத்து தூங்கி கொண்டிருந்தீங்களா இவ்வளவு நாள்? எங்களை பார்த்து குறைக்காவிட்டால் அல்லது எங்களை பார்த்து எங்கள் மீதான அவதூறுகளை அள்ளி எறியாவிட்டால் தான் நாங்கள் ஆச்சரியப்படுறோம். அதனால் நீங்கள் பேசுறதுல நாங்கள் எந்த விதத்திலையும் கணக்கெடுக்க போகிறதுனா இல்லை. அதனால் ஜீவன் தொண்டமானவர்களே, தம்பி, அதாவது அரசியலை நல்ல முறையில் கற்றுக்கொள்ளும். சும்மா வாய்க்கு வந்த மாதிரி பேசுவதன் மூலமாக பிரச்சனைக்கு தீர போகிறதில்லை. இன்று மிகவும் முக்கியமான ஒரு சில விடயங்களை ஊடகங்களுக்கு தெரிவிப்பதற்காக இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதில் விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இன்றைக்கு முழு நாட்டையும் பீடிக்கப்பட்டிருக்கின்ற போதைப்பொருள் பிரச்சனை என்பது மக்களுடைய ஒரு பூதகரமான பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. அந்த பூதகரமான பிரச்சனையாக மாறியதன் காரணமாக நிச்சயமாக இதிலிருந்து நாட்டு மக்களை மீட்டெடுக்க வேண்டிய தேவை எங்களுடைய அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. அதனால் எங்களுடைய அரசாங்கம் ஆட்சி பீடத்துக்கு வருகின்ற போதே நாட்டு மக்களுக்கு நாங்கள் அளித்த வாக்குறுதிகள் ஒன்றுதான், விசேடமாக கூடிய சீக்கிரத்தில் இந்த நாட்டில் இந்த போதைப் பொருள் பிசாசிடம் இருந்து இந்த நாட்டை மீட்டெடுக்க வேண்டும், எங்களுடைய பிள்ளைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அதன் போது நாங்கள் விசேடமாக அதை எங்களுடைய கொள்கை பிரகடனத்தின் மூலமாகவும் நாங்கள் நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தினோம். அப்போ அந்த வகையில் இன்றைக்கு நாடு தழுவிய ரீதியாக இவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்ற போது, இன்றைக்கு கடந்த காலங்களில் இந்த போதைப்பொருள் துறையில் கொடிகட்டி பறந்த ராஜாக்கள் அனைவருமே இன்றைக்கு சிறைச்சாலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற போது, அதே போது கடந்த காலங்களில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள் வெளிநாடுகளுக்கு தப்பி இருந்தார்கள். அவர்கள் மீண்டும் இலங்கைக்கு கொண்டு வருகின்ற போது, அது மாத்திரமல்ல, எங்களுடைய நீதிமன்றத்தின் உள்ளே சென்று நீதிமன்றத்தில் குற்றவாளியாக காணப்பட்டவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடாத்தி அவர்களை கொல்லப்பட்டது. அவர்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டதன் பிறகு இன்றைக்கு கடந்த ஒரு வருடமாக மறைந்திருந்தவர்களும் கூட இன்றைக்கு நேபாளத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்படுகின்றார்கள். அதே போன்று இந்த நாட்டின் போதைப் பொருள் வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கின்ற 100க்கு 50% போதைப் பொருளின் உரிமையாளர்களான அனைவரும் கடந்த காலங்களில் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டது. அப்போ இவ்வாறான கைதுகள் என்பது இது நாள் வரைக்கும் இல்லாத ஒன்று. அப்போ இவ்வாறான கைதுகள் செய்யப்படுகின்ற பொழுது, அவ்வாறு அன்றைய கடந்த காலங்களில் அங்குங்கு துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெறுகின்ற பொழுது, அல்லது போதைப்பொருள் வியாபாரிகள் தாங்களுக்கிடையிலேயே போட்டி போட்டுக்கொண்டு சுட்டுக் கொள்ளுகின்ற பொழுது, இங்கு இருக்கின்ற எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகளும் எல்லாருமே சேர்ந்து சொன்னார்கள், இதோ அரசாங்கத்தால் கட்டுப்படுத்த முடியவில்லை, அரசாங்கத்துக்கு எந்த விதமான வேலை திட்டம் இல்லை என்று கூறினார்கள். அது மாத்திரமல்ல, இதோ சாரா செவ்வந்தி காணாமல் போய்விட்டார்கள், அவர்களை பிடிக்க வக்கில்லாத அரசாங்கம் என்று கூறினார்கள். அது மாத்திரமல்ல, இவ்வாறான பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்ற போது நாங்கள் மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் இந்த நபர்கள் நிச்சயமாக சட்டத்திலிருந்து தப்பிக்க விடாது, தப்பிக்க முடியாது என்கின்ற நிலைப்பாட்டிலிருந்து நாங்கள் செயல்பட்டோம். அந்த செயற்பாடுகளின் விளைவாக இன்றைக்கு அனைவரும் கைது செய்யப்படுகின்றார்கள். வெளிநாட்டில் இருக்கின்றவர்களும் கைது செய்யப்படுகின்றார்கள், இன்னும் கைது செய்யப்பட இருக்கின்றார்கள். ஆனால் இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்கள் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அந்த வகையான செயற்பாடுகளை முன்னெடுக்கவில்லை. அதற்கு மாறாக அவர்கள் அவர்களை பாதுகாக்கின்ற அவர்களுடைய எஜமான்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பது இப்பொழுது தெரிய வருகின்றது. அந்த வகையில் இன்றைக்கு இருக்கின்ற அரசாங்கம் என்பது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் என்பது, தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்துக்கு இன்றைக்கு ஒரு வருடமே பூர்த்தியாகி இருக்கின்றது. அந்த ஒரு வருட கால பகுதிகளில் நிச்சயமாக இந்த நாட்டை வாட்டி வதைக்கின்ற எங்களுடைய இளம் தலைமுறையினுடைய வாழ்க்கையை நாசமாக்குகின்ற இந்த போதைப் பொருளிலிருந்து மீட்டெடுப்பதற்கான சகல நடவடிக்கைகளையும் இன்றைக்கு மும்முரமாக எடுக்கப்பட்டு வருகின்றது. அதனால் இலங்கையில் வாழ்கின்ற மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமல்ல, இதற்கு முன்னர் இவ்வாறான போதைப்பொருள் வியாபாரிகள் ஊடாக செயற்படுகின்ற நடவடிக்கையின் பொழுது அதற்கு பின்னால் அரசியல்வாதிகள் இருந்தார்கள், அதற்கு பின்னால் போலீசார் இருந்தார்கள், அதற்கு பின்னால் பாதுகாப்பு படைகள் இருந்தது, அதற்கு பின்னால் சட்டத்தரணிகள் இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அந்த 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 துறையிலிருந்து இன்றைக்கு முற்றுமுழுதாக இன்றைக்கு மீட்கப்பட்டிருக்கிறது. மீட்கப்பட்டதன் காரணமாக இன்றைக்கு இந்த சட்டம் ஒழுங்கு நீதித்துறை அனைத்தும் தாங்களுடைய கடமைகளை செவ்வனே செய்து வருகின்றது. அந்த வகையில் இலங்கையில் வாழுகின்ற மக்கள் கூடிய சீக்கிரத்தில் நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஒரு சூழல் ஏற்படும். அதை ஏற்படுத்துவதற்கான அதை நாங்கள் உருவாக்குவோம் என்று இந்த இடத்தில் நாங்கள் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அமைச்சர் அவர்களே, இப்போ இஷாரா செவந்தி கைது செய்யப்பட்டிருக்காங்க, வரவேற்கத்தக்கது. அதே மாதிரி கேல் பதர பத்மே இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டார்கள். இந்த குற்ற கும்பல்கள் இப்படி அடுத்தடுத்த குற்ற கும்பல்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் இது சம்பந்தமான செய்திகள் போடப்படும் போது அது கீழே மக்கள் ஒரு சில கேள்விகளை கேட்கின்றார்கள். அரசாங்கம் வந்து இப்போ ஒரு வருடம் ஆகின்றது, ஆனால் 8 மாதத்தும் தலைமறைவாக இருந்தவர்கள், 7 மாதம் தலைமறைவாக இருந்தவர்களை கைது செய்து விட்டார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதி பிரதானமாக இருப்பது ஈஸ்டர் தாக்குதல் பிரதான சூத்திரதாரி யார், வசீம் தாஜினுடைய கொலைக்கு பின்னால் பிரதானமாக செயற்பட்டவர்கள் யார், லசந்த விக்ரமதுங்க ஊடகவியலாளர் அவருடைய படுகொலைக்கு காரணமானவர்கள் யார், மத்திய வங்கி கொள்ளைக்கு பிரதான காரணமானவர்கள் யார், அர்ஜுன் மகேந்திரன் சிங்கப்பூரிலிருந்து வரவேற்பதற்கான முதல் நடவடிக்கை இந்த அரசாங்கத்தில் எடுக்கப்படும் என்று சொல்லப்படுது. ஆனால் இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாம் இன்னமும் முடிவாகாத நிலையில் இருக்கின்றது. இதெல்லாம் எப்பொழுது ஒரு பதில் கிடைக்கும், இந்த கேள்விகளுக்கு எப்போ பதில் கிடைக்கும் என்று மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்லை, நிச்சயமாக இது மக்களுடைய கேள்வி அல்ல. ஏனென்றால் மக்களுக்கு மிக தெளிவாக தெரியும், இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம், தேசிய மக்கள் அரசாங்கம் தாங்களுடைய ஒரு வருட காலத்தை பூர்த்தி செய்திருக்கின்ற போது இன்றைக்கு நாங்கள் அந்த நேரத்தில் நிச்சயமாக இந்த நாட்டினுடைய மக்களுடைய சொத்துக்களை சூறையாடியவர்கள், கொள்ளையடித்தவர்களை கைது செய்யப்படுவார்கள், அவர்களுக்கு எதிராக சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்படுவார்கள் என்று கூறியது உண்மை. அதில் எந்த மாற்றம் கிடையாது. அந்த வகையில் அர்ஜுனன் மகேந்திரன், அதாவது விசேடமாக மத்திய வங்கியினுடைய பிணை முறி மோசடியினூடாக 1100 கோடி ரூபாய், ஒரு சதம் 2 சதம் அல்ல, மக்களுடைய பணம் சூறையாடப்பட்டது. அவர் இன்றைக்கு மறைவாகி இருக்கின்றார், மறைந்திருக்கின்றார். கைது செய்வோம் என்று நாங்கள் குறிப்பிட்டோம். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், தாஜினுடைய கொலை வழக்கு என்பது நான் நினைக்கிறேன் 2013ஆம் ஆண்டு இடம்பெற்ற சம்பவம். இன்றைக்குத்தான் அதுகள் எல்லாவற்றையும் துணிகள் எல்லாத்தையும் துடைத்து கொண்டு இன்றைக்கு ஒவ்வொன்றாக இன்றைக்கு வெளியே வந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு லசந்த விக்ரமதுங்காவுடைய கொலை எடுத்துக்கொண்டால் அதே மாதிரி. அதே போன்று இந்த வகையான பிரச்சனைகள், அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இந்த ஈஸ்டர் தாக்குதல் என்பது யார் நடத்தியது என்பது சம்பந்தமாக பிரச்சனை. அப்போ அந்த ஈஸ்டர் தாக்குதலுடைய உண்மையான சூத்திரதாரி யார் என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியில் முன்வைக்கின்ற கருத்து இருக்கிறது. இருந்த போதும் கூட நாங்கள் ஒரு விடயத்தை சொல்கின்றோம், இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னால் பல சூத்திரதாரிகள் இருக்கின்றார்கள்.
இந்த போதைப் பொருள் வியாபாரிகளுக்கு பின்னால் பல வலைப்பின்னல்கள் இருக்கின்றது. அது முழு நாட்டு மக்களுக்கும் இன்றைக்கு எடுத்து சொல்ல வேண்டிய இது வந்து ஒரு இன்னைக்கு இருக்கின்ற இந்த அரசாங்கம் ஒன்று இருக்குமாக, அரச யந்திரம் ஒன்று இருக்குமாக இருந்தால் அதே அரச யந்திரம் போன்ற இன்னொரு பாதாள உலக அரச யந்திரம் ஒன்று இயங்கி இருக்கின்றது. அப்ப அதிலிருந்து மீட்கின்ற போதுதான் இதுக்கு அடி இது கை வைக்கின்ற போதுதான் தெரிய வருகின்றது இதனுடைய எந்த அளவுக்கு இன்றைக்கு வியாபிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் கூட இன்றைக்கு நாங்கள் இரண்டில் ஒன்றையே நாங்கள் தெரிவு செய்தாக வேண்டும். ஒன்று, இந்த நாட்டின் போதைப் பொருளிலிருந்து இந்த நாட்டை மீட்டெடுப்பதா, அல்லது அந்த போதைப் பொருள் வியாபாரிகள் செய்கின்ற அனைத்து செயற்பாடுகளையும் ஏதோ கண்டும் காணாமல் இருந்து அவர்களுடைய செயற்பாடுகளுக்கு இடமளிப்பதா? மக்கள் சொல்லுகின்றார்கள், இல்லை, இடமளிக்க கூடாது, ஏனென்றால் இதன் மூலமாக இல்லாமல் போவது வேறு யாருமல்ல எங்களுடைய பிள்ளைகள். அப்ப எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வதற்கு அரசாங்கம் இதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் இந்த திருடர்களுக்கு எதிராக, இந்த மோசடிக்காரர்களுக்கு எதிராக, இந்த போதைப்பொருள் வியாபாரிகளுக்கு எதிராக சட்டம் ஒழுங்கை சரிவர நிலைநாட்டப்பட வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்கள். அதற்கு நாங்கள் மக்களிடம் கூறுகின்றோம், நாங்கள் வந்து ஒரு வருடமே ஆகின்றது, நிச்சயமாக நாங்கள் அந்த பொறியிலிருந்து இந்த நாட்டை மீட்டெடுப்பதற்கான சகல விதமான நடவடிக்கையும் நாங்கள் முன்னெடுப்போம் என்கின்ற உறுதிமொழியை நாங்கள் மக்களுக்கு வழங்குகின்றோம்.
மற்றும் ஒரு விடயம்தான் இப்போ பேசு பொருளாக இருக்கின்ற இந்திய வீடமைப்பு திட்டம். மலையக மக்களுக்கு அன்று மலையக மகிழ்ச்சி என்னும் பேர்ல நடத்தப்பட்ட விழா சம்பந்தமாக எதிர்த்தரப்புல நிறைய முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு விதமான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள். நேற்று கூட ஜீவன் தொண்டமான் ஒரு ஊடக சந்திப்பை வைத்து இது அவர்களுடைய காலகட்டத்தில் அவர்களுடைய ஆட்சியில் அவர்களுடைய திட்டத்தின் அடிப்படையிலே இலங்கை கொண்டு வரப்பட்டது, அதை கூட இந்த அரசாங்கம் முழுமையாக செயற்படுத்தப்படவில்லை, இப்படியெல்லாம் நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து எத்தனை காணி உறுதி பத்திரங்களை வழங்கியது என்று கூற முடியுமா என்று அரசாங்கத்தை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இதற்கான பதில் என்ன?
நான் ஒரு விடயம், நீங்கள் ஊடகவியலாளர் என்ற வகையில் உங்களுக்கு நன்றாக தெரியும். எங்களுடைய வரவு செலவு திட்டம் அறிக்கை முடிந்தது ஜூன் மாதம். ஜூன் மாதத்துக்கு பிறகுதான் நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தினுடைய அடிப்படையான வேலைகள் அனைத்தும் ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ இப்போ தான் எங்களோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இதில் மாத்திரமல்ல, அதாவது இந்த வீடமைப்பு திட்டம் மாத்திரமல்ல, எல்லா வேலைகளும் இப்பொழுது தான் நாங்கள் ஆரம்பித்து ஓடிக்கொண்டிருக்கின்ற வேலை. நான் ஜீவன் தொண்டமான் அவர்களிடம் கேட்கின்றேன், கொஸ்லாந்தையில் மீறி பெத்த அந்த மண் சரிவு ஏற்பட்டு எத்தனை வருஷம்?
இவ்வளவு நாளாக நீங்கள் எங்கே இருந்தீங்க? மனோ கணேசன் கிட்ட கேட்குறேன், ராதா கிருஷ்ணன் கிட்ட கேட்குறேன், திகாம்பரன் கிட்ட கேட்குறேன். நீங்கள்லாம் படுத்து தூங்கி கொண்டு இருந்தீங்களா இவ்வளவு நாள்? இப்போ நாங்கள் வந்ததன் பிறகு தான் அவர்களுக்கான வீடுகள் கட்டப்பட்டு இன்றைக்கு கையளிக்கக்கூடிய நிலைக்கு உருவாந்துருக்குது. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள்லாம் சொன்னீங்க, அதாவது இதெல்லாம் சும்மா வெற்று காகிதம் மாத்திரம்தான். நாங்கள் கொடுத்தது காகிதமாக இருந்தாலும் அந்த மக்களுடைய மனங்களுக்கு தெரியும் ஐயா, நீங்கள்லாம் கேடுகட்ட ரீதியான அரசியலை செய்கின்ற பொழுது நாங்கள் யார் கொடுத்தாலும் இதை கொடுக்கறது மலையக மக்களுக்கு. 200 வருடங்களுக்கு மேலாக இந்த நாட்டுக்காக மாடா உழைச்சி ஊடா தேஞ்சி சூப்பி எறியப்பட்ட மாங்கொட்டைகளாட்டம் வீசி எறியப்பட்ட மக்கள், அந்த மக்களை அந்த அந்த அளவுக்கு அடிமை நிலைக்கு தள்ளிய அரசியல்வாதிகளான உங்களுடைய பாட்டன்மார், உங்களுடைய அப்பன்மார், உங்களுடைய மாமன்மார், உங்களுடைய மச்சான்மார் எல்லாருமே இந்த அரசியல் இருக்கும். தோட்ட தொழிலாளி நீங்க நினைச்சு கொண்டிருக்க எந்த நாளும் இழிச்சா வாயான் என்று, தோட்ட தொழிலாளின்றது முதுகெலும்பு அல்லாதவர்கள் என்று. அதனால தான் கடந்த தேர்தலில் உங்களுக்கு நல்ல பதிலடி மக்கள் கொடுத்திருக்கிறாங்க. சரியா? அதனால வேண்டி இப்போதைக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும், கொழும்பில் இருக்கின்ற மக்களும் மனோ கணேசன் என்ன அந்த நாடக நடிப்பு இனிமேல் சரி வராது, அவருடைய எம்ஜிஆர் பாணியிலான அப்பன் வேண்மாண்டா நாடகம் நடிச்சிருக்கலாம், படம் நடிச்சிருக்கலாம், அந்த நடிப்பு இனிமேல் சரி வராதுன்ட்டு மக்கள் இன்றைக்கு ஒதுக்கி வைத்திருக்கின்றார்கள். அதனால் அபகாரம் இன்றைக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மக்கள் மத்தியில் இருந்து நிராகரிக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மக்களுடைய செல்வாக்கை அதிகரித்து கொண்டு இன்றைக்கு புடம் போட்டுக்கொண்டு மேலெழுந்து வருகின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பார்த்து நீங்கள்லாம் இப்படி கூறாவிட்டால் தான் நாங்கள் ஆச்சரியப்படுறோம். எங்களை பார்த்து குறைக்காவிட்டால் அல்லது எங்களை பார்த்து எங்கள் மீதான அவதூறுகளை அள்ளி எறியாவிட்டால் தான் நாங்கள் ஆச்சரியப்படுறோம். அதனால் நீங்கள் பேசுறதுல நாங்கள் எந்த விதத்திலையும் கணக்கெடுக்க போகிறதுனா இல்லை. அதனால் ஜீவன் தொண்டமானவர்களே, தம்பி, அதாவது அரசியலை நல்ல முறையில் கற்றுக்கொள்ளும். சும்மா வாய்க்கு வந்த மாதிரி பேசுவதன் மூலமாக பிரச்சனைக்கு தீர போறதில்லை. நீங்கள்லாம் பேசி கொண்டு இருங்கடாப்பா, நாங்கள் வேலையை செய்து காட்டுப்போம். நீங்கள் சொன்னீங்க 2000 வீடு காணி கறி துண்டு மாத்திரம் தான் கொடுக்கப்பட்டது, இதுக்கெல்லாம் எதுவும் நடக்க. நேற்று முதல் நாள் 145 வீடுகளுக்கு அடிக்கல் நாட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. அதான் கூடி சீக்கிரத்தில் பாருங்க. இந்த 2000 வீடுகள் மாத்திரமல்ல, என்ன நீங்க கடந்த காலம் முழுவதுமே இருந்து எத்தனை வீடு கட்டினீங்க? 1800 வீடுகள். அந்த வீடுகள் உருப்படியான வீடுகளா இருக்குதா?
அது அது டன்சினில் கட்டின வீடு என்ன நிலைமை இருக்குது? இதுக்கெல்லாம் கதைக்க போனால் ஜீவன் அவர்களே, மனு அவர்களே, திகா அவர்களே, ராதா அவர்களே, அதனால் வந்து உங்களுடைய முகத்திரையை கிழித்தெறிய வேண்டி வரும். அதனால் தயவு செய்து இப்பொழுது நடக்கின்ற நல்ல வேலைக்கு முடியுமா இருந்தால் ஆதரவு தாருங்கள், முடியுமா இருந்தால் உதவி செய்யுங்கள், உபத்திரவம் செய்யாமல் இருங்கடா. இதான் நான் சொல்றது.
அமைச்சர் அவர்களே, என்னுடைய இறுதி கேள்வி, நீங்கள் அரசு தரப்பில் ஒரு அமைச்சர், இதனில் எதிர் தரப்பில் இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஐக்கிய நாடுகள் கூட்டத்துக்கு செல்வதாக சென்று இன்று அங்கிருந்து நிறைய காணொளிகளை வெளியிட்டு வருகின்றார். ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு காணொலிகள் ஒவ்வொரு நாளும் பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஆனால் அத்தனையுமே சர்ச்சையைத்தான் கிளப்பி இருக்கின்றது. மதுபானம் தேடி செல்கின்றார், மதுபானங்களோடு அவர் நேரலையிலே பேசுகிறார். அதே மாதிரி ஒரு கருத்து அவருடையது, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் எல்லாம் குடு அடித்து விட்டு தான் இருப்பவர்கள் என்று ஒரு குற்றச்சாட்டை இவ்வாறு பகிரங்கமாக முன்வைத்திருக்கின்றார். ஆகவே இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற இந்த எதிர்த்தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர் பற்றி அரசு தரப்பு அமைச்சராக நீங்கள் சொல்ல வருகின்ற விடயம் என்ன? இது சரியா?
நிச்சயமாக நான் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். அதாவது இந்த விதமான நடவடிக்கைகளை எடுக்கின்ற நபர் அவர் இன்றைக்கு உலகமே சொல்லுது, அவர் மூளை சரியில்லை, அவர் மென்டல் என்று சொல்லுது. நான் சொல்ல மக்கள் சொல்கிறார். ஏன்னு கேட்டால் பேர் எதுவும் இல்லை, மக்கள் மத்தியில் என்னத்தை கதைப்பது, யாரோடு கதைப்பது, எப்படி கதைப்பது, எந்த கோணத்தில் கதைப்பது என்பது கூட புரியாமல் உளறுகின்ற நபராக மாறியிருக்கின்றார். கடந்த காலத்தில் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மிக திறமையான அந்த யூடியூப் செய்கின்ற பெண்களை இழிவுபடுத்தின மனுஷன். இப்போ அந்த பெண் பிள்ளைகள் வந்து உண்மையிலே இந்த மாதிரியான ஊடகத்துறைக்கு வருவது என்பது பெரிய சவால். அந்த சவால்களுக்கு மத்தியில் வந்து என்ன விசேடமாக அந்த சங்கவி என்கின்ற சகோதரியினுடைய யூடியூப் சம்பந்தமான படுகேவலமாக, அது மாத்திரமா அங்கே இருக்கின்ற மக்கள், அங்கே இருக்கின்ற இளைஞர்கள் எல்லாமே குடுக்காரன், கசிப்பு அடித்து போட்டிருக்கிறான், தண்ணி அடித்து போட்டிருக்கிறான். அது மாத்திரமா வெளிநாட்டில் இருக்கின்றவன் அவன்லாம் சும்மா என்ன எல்லாம் மென்டல் ஆகி இருக்கின்றான் என்ற வகையான கூற்றுக்கள் என்பது உண்மையிலேயே இது இன்றைக்கு யாழ்ப்பாணத்து மக்களால் ஜீரணிக்க முடியாது. யாழ்ப்பாணத்து மக்களால் வெறுத்தொதுக்கப்படுகின்ற நபராக மாறியிருக்கின்றார் ஒன்று. அதனால் இவர் சம்பந்தமாக மேலதிகமாக இவர் சம்பந்தமாக பேசுவது புரோஷனமற்றது. ஏனென்றால் இந்த ஒரு சில நோய்களுக்கு வந்து மருந்து கொடுத்தா அதை தீர்க்கலாம், குணப்படுத்தலாம்.
அப்போ ஆனால் இப்போ இன்றைக்கி நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்போ இந்த ஒரு சில நோய் இருக்குது, அதுக்கு மருந்து கொடுக்கறதுக்கு முதல்ல அவர் அந்த நோய் இருப்பதாக ஏற்றுக்கொள்ள போகிறது இல்லை. அப்போ அந்த நோய் இருப்பதாக ஏற்றுக்கொள்ளாத நபர்களுக்கு மருந்து கிடையாது. அதனால் இவ்வாறு உளறுகின்றவர்களுக்கு எந்த விதமான ஒழுக்கம் கெட்ட முறையில் மக்கள் மத்தியில் கருத்துக்களை சொல்லுகின்றவர்களுக்கு பார்க்கின்ற போது பேசுகின்ற போதே தெரியுது மக்களுக்கு இதெல்லாம் ஒரு லூசர்களுடைய பைத்தியத்துடைய செயற்பாடு என்று.